ஆண்டவர் கம்பிகளின் அரசே வணக்கம் இது சார் அனைவருக்கும் காலை வணக்கம் சார் காலை வணக்கம் சார் வணக்கம் சார் நேற்றைய தினம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் மற்றும் மக்கள் நீதி மையத்திற்கு மட்டும் திமுக கூட்டணியில் இன்னும் தொகுதி பங்கிட முடியலன்னு பேசியிருந்தோம் நேற்றைய தினமே அதற்கான சந்திப்புகள் நடந்து கையெழுத்துக்கள் ஒப்பந்தங்கள் காங்கிரஸ்க்கு பத்து தொகுதிகளும் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு மாநிலங்களவையிடமும் கலவையிடமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது கமல் அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களவை தேர்தலில் போட்டியிடுவார்னு எதிர்பார்த்தோம் ஆனால் அவர் இந்த தேர்தலில் போட்டியிடல திமுக கூட்டணிக்கு நாற்பது தொகுதிகளிலுமே பிரச்சாரம் செய்ய போறோம் ஆதரவு கொடுக்குறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரக்கூடிய மாநிலங்களை தேர்தலில் நாங்க இறங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு திமுக கூட்டணியில கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுக்குமான தொகுதி பங்கீடு என்பது முடிந்து விட்டது எதிர்முகாம்கள்ல இன்னும் அப்படி எந்த ஒரு சமிக்கைகளுமே வரல இந்த கல நிலவரத்தை எப்படி சார் பாக்கிறீங்க காங்கிரஸ் பொறுத்தவரை திமுக வந்து போன தடவை இருபத்தி ஒரு தொகுதியில போட்டியிட்டாங்க அது தவிர சில கட்சிகள் வந்து அவங்களுடைய சின்னத்திலையும் போட்டி போட்டாங்க ஆக மொத்தம் அது ஏறக்குறைய இருபத்தஞ்சு வரும்னு நினைக்கிறேன் சின்னத்தில் போட்டி போட்டு சேர்த்து இருபத்தி நாலோ இருபத்தஞ்சோ வரும் இவங்க ஒரு இதில் உறுதியாக இருந்தாங்க இருபத்தோரு தொகுதி நம்ம கண்டிப்பாக போட்டி போடணுங்கிறது உறுதியாக இருந்தாங்க அதை தவிர இந்தியன் முஸ்லீம் லீகும் கொங்கு மக்கள் பேரவையும் வந்து இவங்களுடைய சின்னத்தில் போட்டி போடுறாங்க அதனால இருபத்தி மூணு ஆகுது இவங்க ஜெயிக்கிறது இந்த இருபத்தி மூணு எத்தனை ஜெயிக்கிதோ அது வந்து திரு திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாடாளுமன்றத்தில் வந்து அங்கேயே இருக்கப்படும் முப்பத்தி ஒம்போதுல வந்து இருபத்தி மூணு அப்படிங்கிறது வந்து டூ தேர்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் ஒரு மூணு சீட்டு கம்மியாக ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிற அளவில் சிறிய கட்சிகளோட நல்ல உறவோட பேச்சுவார்த்தை நடத்தி இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு தன்னுடைய இன்ட்ரெஸ்டையும் காலியாக்காமல் அவங்களையும் அக்கோமேட் பண்ணி பண்ணியிருக்காங்க இதில் ராஜ்யசபா சீட்டு வந்து கமலஹாசனுக்கு கொடுத்தது திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய சாமர்த்தியம்னா அந்த ராஜ்யசபா சீட்டை வாங்கிக்கிட்டது கமலஹாசனுடைய இன்னும் அதிக பெரும் சாமர்த்தியம் ஏன்னா அவர் போய் எலக்ஷனில் போய் நின்று இடமா போய் பிரச்சாரம் பண்ணி பணத்தை செலவழித்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ராஜ்யசபா எம்பி போஸ்ட் மட்டும் வாங்கிறது அது நிச்சயமாக அவருக்கு தான் கேட்க போகிறாரு ஆனால் இதனால் வந்து அவருடைய கட்சி வந்து இன்னும் பலம் இழக்கத்தான் செய்யும் அதில் சந்தேகமே கிடையாது அப்படி ஒன்றும் பெரிய பலம் அந்த கட்சி கிடையாது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த நடிகர்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன விஜயகாந்த் வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்தார் நடிகருங்கிறத மீறி அவர் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ரொம்ப பெரிய மனிதராக ஒரு வள்ளலாக இருந்தார் அப்படிங்கிறதுக்கு சாட்சி அவருடைய இறந்தபோது அவருக்கு வந்து கூட்டமே அதுக்கான சாட்சி ஆனால் அரசியல்வாதியானதுக்கப்புறம் என்னுடைய அபிப்பிராயத்துல அவர் ரெண்டு பெரிய தவறுகள் பண்ணார் தொடர்ந்து தனியாவே போட்டி போட்டுட்டு வந்திருந்தாருன்னா அவருடைய ஓட் பேங்க் வந்து குறையாம இருந்திருக்கும் அதிமுக கூட அந்த நேரத்தில் அவர் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டது அதிமுகவுக்கு சாதகமா போச்சு அவருக்கு சாதகமா போல கொஞ்ச நாளைக்கு எதிர்கட்சி தலைவர்ங்கிற ஒரு அந்தஸ்து கிடைச்சது ஆனா அதுக்கப்புறம் வந்து அவருக்கு சாதகமா தான் அமையல ரெண்டாவது ஒரு குடும்ப கட்சி அப்படிங்கிற ஒரு முத்திரை பலமாக அவர் மேல விழுந்துருச்சு இப்போ திராவிட முன்னேற்றக் கழகத்தில் வந்து ஸ்டாலின் அவர்கள் கட்சியில வந்து கொஞ்சம் கொஞ்சமா பெரிய பொறுப்புகள்லாம் வந்துகிட்டு இருந்த போது ஸ்டாலினை தவிர திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதிக்கு நெருக்கமானவர்களாகவும் அவரளவருக்கு பலம் புரிந்தியவர்களாகவும் பல பேர் அந்த அந்த கட்சியில இருந்தாங்க இன்னைக்கு இருக்கிறாங்க இன்னைக்கு உதயநிதி வந்து வளர்ந்துகிட்டு இருக்காருன்னா பெருந்தலைவர்களாக இருக்கவங்க மட்டும் இல்லை கலைஞர் காலத்திலிருந்து அமைச்சர்களா இருக்கவங்க மட்டும் இல்லை இவர் காலத்துல இவரால் ஊக்குவிக்கப்பட்ட வளர்த்து விடப்பட்ட ஸ்டாலின் காலத்தில் உணர்த்தப்பட்ட தலைவர்களும் ஸ்டாலினுக்கு நெருக்கமா இருக்காங்க ஆனா விஜயகாந்தோடைய கட்சியில வந்து ஒரு அபிப்பிராயமே எப்படி வந்து ராவுத்தர் அவரை விட்டு வெளியே போனார் யார் இவருடைய வாழ்க்கைக்கு ஸ்டார் நட்சத்திரமாக வருவதற்கு அவ்வளோ உறுதுணையாக நின்றாரோ அந்த ராவுத்து வந்து இவரை விட்டு விலகி போக வேண்டிய சூழ்நிலாம் வந்தபோது பொதுவாக ஒரு அபிப்பிராயம் என்ன வந்ததுன்னா குடும்பத்துடைய ஆதிக்கம் ரொம்ப வந்துருச்சு விஜயகாந்துடைய ஆளுமை அங்கே வந்து குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் வந்து வந்துருச்சு அந்த கட்சிக்கு அதனால் வந்து அவர் வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவராக பரிணமிக்கக்கூடிய எல்லா விதமான தகுதிகளும் இருந்தும் அவர் எடுத்த சில தவறான முடிவுகளால் வந்து அது இல்லாமல் போயிடுச்சு கடைசியில் அவங்களுடைய வாக்கு வங்கி வந்து ரொம்ப தெரிஞ்சு போயிடுச்சு அவருக்கே அந்த கதி அப்படின்னா அடுத்து இவங்க எல்லாம் இப்போ கமல்ஹாசன் வந்து நடிகர் சங்க கட்டட நிதி வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு ஆமாம் மொத்தத்தில் அதுக்கு எவ்வளோ செலவாகும் அந்த கட்டடத்துக்கு தெரியாது ஐம்பது கோடி ஆகலாம் நூறு கோடி ஆகலாம் இவரும் விஜயும் ரஜினிகாந்தும் சேர்ந்து கொடுத்தாங்கன்னா அவங்க நூறு கோடி ரூபாய் கொடுத்துடலாம் அவ்வளோ கொடுக்கலையே அவங்களுடைய சம்பளத்தை எந்த அளவுக்கு உயர்த்துறாங்களோ அளவுக்கு வந்து திரைப்பட தொழிலாளர்கள் கூட இருக்கிறவங்களுடைய சம்பளம் வந்து ப்ரொப்போர்ஷனேட்டாகும் ப்ரொபோஷனேட்டாக வேண்டாம் அவங்களுடைய வாழ்க்கை வசதி இன்னும் கொஞ்சம் அளவுக்காவது மேலே போகுதா அப்படிங்கிறத பற்றி கவலைப்படலையே அதனால் என்னுடைய கேள்வி என்னென்னா நீங்கள் உங்கள் துறையிலே வந்து அளவுக்கு உங்களால் ஒன்றும் செய்ய முடியல நீங்கள் இந்த நாட்டுக்கும் மாநிலத்துக்கும் என்ன பண்ண போகிறீங்க அதனால அவங்கவுங்க சுயநலத்துக்காக வர்றாங்க அங்கே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது அதனால இவங்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த திரைப்பட மயக்கம் இருக்கிறதுனால இன்றைக்கி இவருக்கு வந்து ஒரு ஒன் பர்சன்ட் டூ வந்து இது இருக்கலாம் வாக்கு வங்கி இருக்கலாம் கமல்ஹாசனுக்கு அந்த வாக்கு வங்கி இன்னைக்கு தேவைப்படும் எந்த ஒரு கட்சிக்குமே வந்து ஒன் பெர்சன்ட் டூ பெர்சன்ட் வந்து முக்கியமானதாக இருக்கும் ஆனால் இவர் ராஜ்யசபா எம்பி பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஐ திங்க் தட் இஸ் எண்ட் ஆஃப் இஸ் கேது அதுக்கப்புறம் இந்த கட்சி வந்து உயிர்த்திக்காது அதில் அவருக்கு வந்து எந்த ஆர்வம் ஆர்வம் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும் ஏன்னா ஒன்று தெரிஞ்சுக்கணும் எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பித்த போதே அவருக்கு வந்து வயசு அதிகம் தான் அவர் சொந்த கட்சி ஆரம்பித்த போது ஆனால் சொந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கட்சி அமைக்கிறதுக்கான எல்லா கட்டமைப்பும் தயாராக வச்சுருந்தேன் பல விஷயம் கேய வந்து துவக்குனது வந்து எம்ஜிஆர் கிடையாது இது பல பேருக்கு தெரியாது அதாவது இப்படி ஒரு சூழ்நிலை வரலாம் கட்சியை விட்டு தான் வெளியேற்றப்படலாம் அப்படிங்கிற அச்சம் அவருக்கு இருந்ததுனால அந்நேரம் புதுசா கட்சி ஆரம்பிக்க போனோம்னா அந்த கட்சியவே வந்து ஆரம்பிக்க விடாம இடைஞ்சல் பண்ணிடுவாங்களோங்கிற அச்சமும் இருந்ததுனால தன்னுடைய நண்பரும் தன்னுடைய தீவிர விசுவாச ஒருத்தர் சொல்லி ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்சியை அவர் வச்சு பதிவு பண்ணிட்டார் முதல்ல அடுத்து அந்த கட்சியில அவர் சேர்ந்தார் அந்த அளவுக்கு புத்திசாலி வந்து அப்போ எல்லா விதமான முன்னேற்பாடும் பண்ணிட்டு தயாரா காத்துக்கிட்டு இருந்தாரு கிடையாது அதனால இவங்களுக்கு வந்து அப்படி பெரிய வளர்ச்சி வந்து மக்கள் தொண்டுங்கிறது எம்ஜிஆர் வந்து மக்கள் தொண்டு இருந்து வள்ளல் தன்மை இருந்தது மறுக்க முடியாத அடிவயிற்றிலிருந்து பேரிடுகின்ற அன்பு ஏழைகள்கிட்ட இருந்ததுங்கிறது உண்மை அந்த வள்ளல் தன்மை இருந்ததுங்கிறது உண்மை அந்த வள்ளல் தன்மை தான் என்னுடைய அபிப்பிராயத்தில் தமிழக நலனுக்கு எதிராக போயிடுச்சு இவ்வளவு நல்ல மனுஷன் இவ்வளவு நல்ல மனுஷன் ஓட்டு போட்டாங்க ஐயோ அரசியல் தெரியாதவர்கள் சொல்லி யாரும் நினைக்கல அதனால அவர் ஒன்பது ஆண்டு காலம் ஆண்டுட்டு போயிட்டாரு என்ன இப்போ இவங்களுக்கெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு இது கிடையாது வள்ளல் தன்மையும் கிடையாது அது இவங்களுக்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க கமலஹாசன் வந்து நடிப்புன்னு சொல்லி பார்த்தா சிவாஜிக்கு அடுத்து தமிழ்நாட்டில் நம்ம யாரும் சொல்ல முடியும் கமலஹாசன் ஒருத்தர் தான் சொல்ல முடியும் சிவாஜி கணேசன் தன்னுடைய ஏற்றபடி மிகைப்படுத்தப்பட்ட நடிப்பை பல படங்களில் காட்டினார் என்றால் அந்த குறையும் இல்லாமல் இயல்பான நடிப்பை காட்டி வல்லமை பெற்றவர் கமலஹாசங்கிறது ஒரு பக்கம் அதைத்தான் ரசிக்க முடியும் அதை மட்டும்தான் ரசிக்கணுங்கிற மனப்பான்மை என்னைக்கு ஜனங்களுக்கு வருதோ அன்னைக்கு தமிழ்நாடு இன்னும் நல்லா இருக்கும் இப்போ எனக்கெல்லாம் வந்து எம்ஜிஆர் காலத்துல ஸ்டண்ட்டில் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு மிகைப்படுத்த இன்னைக்கு ஒரு அடி அடிச்சா சரி முப்பது அடியில் பாஞ்சு போய் விடுறாங்க எதிராளிகள்லாம் அந்த அளவுக்கு எம்ஜிஆர் ஆமா அந்த அந்த அளவுக்கு எம்ஜிஆர் காலத்துல கிடையாது ஆனால் அதுவே மிகைப்படுத்தப்பட்டது தான் சிட்டிங் புல்ல வந்து அவர் தூக்குனார் அவ்வளவுதான் சிட்டிங் அன்பை வாழ சிட்டிங் புல்ல தூக்குனாரு உண்மையாவே தூக்குனார் அது எம்ஜிஆருடைய உடல் வலிமைக்கு சான்று அவ்வளவுதான் செய்ய முடியும் உண்மையான சண்டை நடந்தால் எம்ஜிஆருக்கு சிட்டிங் புல் நடந்தால் எம்ஜிஆர் மூத்த பேத்திருப்பார் இவர் அவர் மூத்த பேத்திருப்பார் அப்படி தான் நடந்திருக்கும் ஆனால் இதை வந்து இயல்பான இது எல்லாத்தையுமே வந்து உண்மையை நம்புகிற ஒரு பெரிய கூட்டம் அந்த காலத்தில் இருந்தது இன்னைக்கு அப்படிப்பட்ட மதிமயக்கம் இல்லைன்னா கூட அதில் வந்து ஒரு கவர்ச்சி இருக்கிறது ஒரு மாசம் உருவாகுது அதனால் அவங்களுக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்கிற கூட்டம் இருக்கத்தான் செய்யுது ஆனால் இன்றைக்கி அது பெரும் கிடையாது பெரிய கூட்டமாக கிடையாது இன்னொன்று என்னென்னா விஜய்க்கு வந்து என்ன அரசியல் முதிர்ச்சி இருக்குது கமலஹாசனுக்கு வந்து ஹி இஸ் அ ஒரிஜினல் திங்கர் என்னுடைய பயம் என்னன்னா கொஞ்சம் அதிகமா திங்க் பண்ணுவார் சில சமயங்கள்ல ஒரு தரம் வந்து சொன்னாங்க கமலஹாசன் என்ன நினைக்கிறாருங்கிறது அவருக்கும் ஆண்டவருக்கும் மட்டும்தான் தெரியும் இப்போ அவருக்கு மட்டும்தான் தெரியும்னு கேள்விப்படுறோன்னு கலாட்டம் பண்ணுவாங்க ஆண்டவனுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லுவேன் அந்த அவரே ஆண்டவராக சார் அவரே ஆண்டவராக ஆனா அரசியலுக்கு வந்ததுனால காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்திற்கு கமல் ஆளானார் அது அதுக்கு முன்னாடி உண்மைகளை தைரியமா சொல்லிட்டு இருந்தவர் ரொம்ப தைரியமா சொல்லிட்டு இருந்தவர் ராஜராஜ சோழன் இந்து இல்லை அப்படின்னு ஆதாரபூர்வமா சொன்ன ஒரு காரியத்துக்காக ரிப்பப்ளிக் டிவியில் அவருடைய ஆளை பிடிச்சி வருத்துக்கிட்டு இருந்தாங்க அவங்க பின்வாங்க வேண்டிய நிலைமை முதிர்ச்சி இல்லை அவர் அப்படி இந்து இந்து இல்லைன்னுலாம் சொல்லல அவர் என்ன சொன்னாருன்னா அந்நியாரம் வந்து உள்ள சூழ்நிலை அப்படின்னு சொல்லி மழுப்ப வேண்டியதா போச்சு அவங்களுக்கு ஆனால் உண்மை என்னன்னா அந்நியாரம் இந்து மதம் ஒரு மதமே கிடையாது பெரிய எப்படி ஒருத்தர் இந்துவா இருந்திருக்க முடியும் அவர் வந்து ஒரு சைவ சமயத்தை சேர்ந்தவர் ராஜராஜா இதை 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 வந்து சொல்கிறதுல எந்த தயக்கம் கமல்ஹாசனுக்கு அப்படி உண்மைகளை சொல்வதில் தயக்கம் இருந்ததே கிடையாது பாரதி ராஜா எல்லாரும் சேர்ந்து இதை எடுத்து இந்த ஐடி டெக்னாலஜியில் வந்துகிட்டு இருக்கே தகடுகள் அதை எடுத்து இது இது அதையெல்லாம் தடை உத்தரவு போடணும்னு சொல்லிட்டு ஊர்வலம் போனாங்க அந்நேரம் கமல் ரொம்ப அழகாக ஒன்று சொன்னார் கேன் யூ ஸ்டாப் சயின்ஸ் அண்ட் இட்ஸ் டெவலப்மெண்ட் விஞ்ஞானத்தின் முன்னேற்றத்தை யாரால் தடுத்து நிறுத்த முடியும் நம்மளால முடியாது அதனால் இப்படி வேண்டி உங்களுக்கு விடுக்கிறது வந்து எந்த அளவுக்கு சரினு எனக்கு தெரியலன்னு சொன்னார் ரொம்ப தைரியமான ஒரு வார்த்தை அதெல்லாம் ஆனால் அப்படியெல்லாம் திரைத்துறையில் மட்டும் இருந்தபோது பேசின கமல் இன்னைக்கு அது மாதிரி பேச முடியாது அரசியல்ங்கிறது வந்து பெரிய சூழல் அது சாதாரண சூழல் இல்லை அந்த சூழலில் வந்து எல்லாராலையுமே வந்து நீந்தி கரையேற முடியாது அதனால் கமல் வந்து இந்த ராஜ்யசபா எம்பி பதவி எடுத்துக்கிட்டாருன்னா அடுத்து காங்கிரஸ் ச காங்கிரஸில் சேரலாம் காங்கிரஸில் சேர்ந்து ஒரு துணை அமைச்சர் அல்லது ராஜாங்க அமைச்சர் பதவி பெறலாம் அதுக்கப்புறம் வந்து கட்சியை கூட இணைச்சிட்டு போயிடலாம் சிரஞ்சீவி மாடல் தான் இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் சிரஞ்சீவி மாடல் தான் தட்ஸ் வாட் ஐ திங்க் சார் நீங்க ரெண்டு நீங்க பேசும்போது ரெண்டு கேள்விகள் வந்துச்சு சார் ஒண்ணு வந்து தனித்து நிக்கல அதனால அவர்கள் செல்வாக்கு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற இதுல ஒண்ணு இன்னொன்னு குடும்ப அரசியல் இப்பதைக்கு கமல் தரப்புல குடும்ப அரசியல்ங்கிற அந்த இதுவும் தெரியல அவருக்கான ஆர்வம் இப்ப தனித்து நிப்பது அப்படிங்கறதுதான் வந்து பொலிட்டிகல் ஸ்டெபிலிட்டி இல்ல அவங்களுடைய ஒரு கொள்கையை தீர்மானிக்கிற இடமா இருக்கா சார் இல்ல ஒரு கூட்டணியா இந்த மாதிரி ஆமா ஆமா இந்த மாதிரி கட்சிகள் இந்த மாதிரி கட்சிகளுக்கு இப்ப முதல்ல வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்தாங்கன்னா தங்களுடைய கொள்கைக்கு தகுந்தபடி அவங்க யாரு வந்தாலும் அவங்க கூட தேர்தல் உடன்பாடு வச்சுக்கிட்டவங்க வந்தாங்க சில சமயங்களில் திமுக கூடையும் சில சமயம் அதிமுக கூடையும் அதிமுக கூட இருந்தாங்கன்னு தெரியல திமுக கூட இருக்குங்க அதுக்கப்புறம் இண்டிபென்டன் நின்றுருக்காங்க அவங்க அப்புறம் அந்த அறுவர் கூட்டணி ஏதோ நால்வர் கூட்டணி அறுவர் கூட்டணி போன தூரம் அதுல போய் இருந்தாங்க ஆனால் தன்னுடைய கொள்கைகளை சமரசப்படுத்தாதவங்கிறது திருமாவளவனுக்குரிய மிகப்பெரிய பலம் இன்னைக்கு அவங்க என்ன நினைக்கிற இன்னைக்கு அவங்க வந்து தனியா நிக்க முடியும் அல்லது இந்த திராவிட முன்னேற்ற காலத்தை விட்டுட்டு அந்த கொள்கையுடைய ஒரு ஏழு கட்சியில் சேர்த்து வச்சுக்கிட்டு அவரால் நிக்க முடியும் ஆனா இன்னைக்கு அவர் என்ன நினைக்கிறாருன்னா இந்தியாவுக்குள்ள பெரிய ஆபத்து இன்னைக்கு டெமோக்ரஸிக்கு உள்ள ஆபத்து ஜனநாயகத்துக்குள்ள ஆபத்து ஆனா நமக்குள்ள வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபடல பெருசுபடுத்தக்கூடாது ஏன்னா மூணு சீட்டு கொடுக்கல நான் கூடாது அப்படின்னு நினைக்கிற அது ஒரு மிகச்சிறந்த சீரிய ஒரு எண்ணம் ஆனா சீமான் வந்து ஆரம்பத்திலிருந்து அவருடைய கருத்து சரியா தவறாங்கிறத பத்தி பெரிய வாதங்கள் நடத்தலாம் ஆனா அவர் ஆரம்பத்திலிருந்து தனியாவே நிக்கிறதுனால அவருடைய ஓட் பேங்க் வந்து ரொம்ப கீழேயும் போகாம ஓரளவு வளர்ந்துக்கிட்டே போகுது இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு வந்து செல்வாக்கு இருந்துக்கிட்டே இருக்கு ஆனால் கமல்ஹாசனுக்கோ கமல்ஹாசனுக்கு இனிமேல் என்ன அவருக்கு வந்து ஏறக்குறைய அறுபத்தி எட்டு வயசு வயசாகிறது இனிமேல் இந்த காலத்துல வந்து அவர் தனியா நின்று ஒரு கட்டமைப்பாக ஒரு கட்சியை கொண்டு வந்துங்கிறதான் நடக்காத காரியம் அவரால் அதை செய்ய முடியாது அதனால அவங்க வந்து தான் சேர்ந்துதான் அந்த விஜய் வந்து தனியா நிற்க முடியும்னு நினைக்கிறார் ரெண்டு கோடி வாக்காளர்களை சேர்த்துடலாங்கிறார் ரெண்டு கோடி பேர் நிச்சயம் வந்து வாக்காளர் செய்ய இந்த காலத்தில் ஐடி ஏஜ்ல இருந்து தப்பா ஒரு ரோட்ல வா அவனுக்கு நான் இது கொடுக்கறேன்னு சொல்லி அவரை மெம்பர் ஆக்கி விட்டுறலாம் அது ஒன்றும் கடினமான காரியம் கிடையாது கட்சி அமைப்பை உருவாக்குறது கட்டமைப்பு உருவாக்குறது அதுக்கான கொள்கைகள் வந்து தன்னுடைய தொண்டர்கள் தன்னுடைய இவங்க கட்சி உறுப்பினர்கள் வந்து கொண்டு போய் சேர்க்கறது இதெல்லாம் அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு இருந்த மிகப்பெரிய பலம் பல பேருக்கு தெரியாது என்னன்னா அவங்க திராவிடர் கழகத்திலேருந்து வந்தாங்க திராவிடர் கழகத்துக்கு இருந்த அதே கொள்கை வீரியம் உள்ளவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களை வந்து சேர்ந்தாங்க இப்போ இன்னைக்கு வந்து ஒரு போ இது இப்போ போராட்டம் நடத்துகிறாங்கன்னா டக் அரெஸ்ட் பண்ணிட்டு சாயந்திரம் விட்டுருவாங்க பெரும்பாலும் அரசியல் போராட்டம் நடத்தினா அன்னைக்கு வந்து அப்போ தான் கலோனியல் ஆட்சியில் விடுபட்டோம் காலனி ஆட்சியில் காவல்துறைக்கு சொல்லப்பட்டது என்ன எதிராளியை அடிச்சு நொறுக்கி துவம்சம் பண்ணு அகிம்சை போராட்டத்துக்குன்னு மகாத்மா காந்தி கொண்டு போவார் அந்த காந்தி படத்தில் பார்ப்பீங்க உப்பு சத்தியாகிரகம் அமைதியா போவாங்க உப்பு விடுறதுக்கு போலீஸ்காரங்க வந்து அடி அடின்னு அடிச்சு மண்டையில ரத்தம் ஒளிய உடனே வாலண்டியர்ஸ் வந்து அவங்களை தூக்கிட்டு போவாங்க தூக்கிட்டு போனோம்னா அடுத்த பேட்ச வருவாங்க இப்படி இருந்த அந்த கொள்கை தீவிரம் திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழுல அறுபத்தி ரெண்டுலாம் இருந்தது அந்நேரமும் அப்படி அடிபட்டாங்க அப்படிப்பட்ட கொள்கை தீவிரமுடையவர்களாக கட்சியின் தொண்டர்கள் வருவதுங்கிறது இந்த காலத்தில் வந்து ரொம்ப அபூர்வம் ஏன்னா இது ஏற்கனவே வந்து யூட்டிலிட்டேரியன் சொசைட்டி இதில் அப்படிப்பட்டவர்கள் வர்றதும் அபூர்வம் தங்களுடைய தங்களுக்கு என்ன கிடைக்கிதுன்னா முதல்ல பார்த்துட்டு வருவாங்க அப்படிங்கிறது அன்னைக்கு இருந்த அளவிலான தொண்டர்களுடைய கீழ்பொருளாதார நிலை உள்ள தொண்டர்கள் இன்று அதிகமாக கிடையாது இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அதனால கமல்ஹாசன் ஐ டோன்ட் திங்க் தட் ஹி வில் பி ஏபிள் டூ ஆர்கனைஸ் எபிக் பொலிட்டிகல் பார்ட்டி ஓகே சார் அவர் நேற்று இது தொடர்பாக பேசியிருக்கும் போதும் இது பதவிக்கான விஷயம் இல்ல நாட்டுக்கான விஷயம் அப்படிங்கிறதுனால யார் கூட கை கொடுக்கணுமோ அவங்களோட கை கொடுக்கிருக்கேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு அது வரைக்கும் சரியாக தான் சொல்லியிருக்கேன் அது வரைக்கும் சரியாக தான் சொல்லியிருக்கேன் சார் அவர் என்ன சார் என்ன சொல்லலைன்னா நான் கை குலுக்கி விட்டு உட்கார்ந்து கொண்டேங்கிறத சொல்லலை அவர் கை குலுக்கி உட்கார்ந்து சார் அப்புறம் அடுத்த செய்தி சார் நேற்றைய தினம் தேர்தல் ஆணையர் அருண் கோயல் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் இப்போது அதனுடைய காலி பணியிடங்கள் இரண்டாக அதிகரிச்சிருக்கு கடந்த பிப்ரவரியில் வந்து இதே மாதிரி ஒரு ராஜினாமா நடந்தது இப்போது வந்து ராஜீவ்குமார் மட்டும்தான் அந்த போஸ்டிங்கில் இருக்கிறாரு அருண் கோயல் ராஜினாமா செய்தது தொடர்பான எந்த காரணத்தையும் வெளியிடலை தேர்தல் நெருங்கி வர சொடிய இந்த சூழ்நிலையில் அவருடைய ராஜினாமா என்பது எந்த செய்தியை கடத்துகிறது இதன் பின்னணி என்னவாக இருக்கும் அதாவதுங்க அருண் கோயல் வந்து டிசம்பரில் ஓய்வு பெற வேண்டிய ஒருத்தர் நவம்பரில் விருப்ப ஓய்வு பெற்று விருப்ப ஓய்வு பெற்ற அடுத்த நாளே வந்து எலெக்ஷன் கமிஷனர் வந்து போஸ்டிங் ஆகும்போது ஆல் வார் ப்ரீ அரேஞ்சு அப்படிங்கிறது சந்தேகமே இல்லாமல் இருந்தது அதனால தான் அவர் வந்து ரிசைன் பண்ண அவருக்கு இந்த ஆஃபர் ஏற்கனவே கொடுத்து அவர் அதை அக்செப்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது ஆனால் அதை வந்து இவங்க சுப்ரீம் கோர்ட்டே வந்து அதை வந்து சரமாரியாக கேள்வி எழுப்பினாங்க ஆனால் கடைசியில் என்ன சொன்னாங்கன்னா இது சட்ட விரோதமாக எதுவுமே இல்லை அவர் வந்து இதில் தேர்தல் கமிஷன் அப்பாயின்ட் பண்ணதுலையோ அவர் ரெசிக்னேஷன் கொடுத்ததுலையோ விற்பகை கொடுத்ததுலையோ அது விருப்ப அரசு ஏற்றுக்கொடுத்து சட்ட மீதி விதி மீறல் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத இதில் நாங்கள் தலையிட முடியாதுன்னு சொன்னாங்க அருண் கோயலை பற்றி நான் கேள்விப்பட்ட மட்டும் அவர் ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியாக இருந்தார் இப்போ நேர்மையான அதிகாரிகள் வந்து மோதி மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அவங்க வந்து பயன் பண்ணிவிடுவாங்க எனக்கு ஒரு ஒரு எஸ்பி அவர் அவ்வளவு அவருடைய இதில் வந்து நாணயமான இன்ஸ்பெக்டர் தான் போடுவார் நாணயம் இன்ஸ்பெக்டர் வந்து இன்ஸ்பெக்டர் இன்சார்ஜா போட மாட்டார் நான் அதை வந்து இவர்கிட்ட வந்து எஸ்பி கிட்ட வந்து நான் சொன்னேன் ரொம்ப பாராட்டி சொன்னேன் பாராட்டி சொன்னபோது அவர் வந்து என்கிட்ட சொன்னாரு விவரம் தெரியாம சொல்லாதீங்க பாலா இப்போ நாணயமான ஒரு ஆஃபீஸை போயிட்டாருனா அவருக்கு போக வேண்டிய மாமூலும் இந்த பையனுக்கு போயிருது இல்லை எனக்கு என் பிள்ளை இப்போ தெரியும் இவன் நாணயமானவன் கிடையாது இவனை நான் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் என்ன கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு அவர் சொன்னார் சரி அதோட அந்த அனாலஜியை நிப்பாட்டிக்கிறேன் நாணயமானவர்கள் திறமையானவர்களை வந்து மோதிக்கு பிடிக்கும் அதனால மோதி வந்து இவர வந்து இப்போ ஜெய்சங்கர் வந்து இன்னைக்கு எக்ஸ்ட்ரனல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருக்காரு அவருக்கு எதுனால முதல்ல மோதிக்கு வந்து அவர் இவ்வளவு பிடிச்சதுங்கிறது பல பேர் தெரியாது மோடி வந்து எதிர்கட்சியை சேர்ந்த முதலமைச்சராக பிஜேபி அறிஞர் எதிர்கட்சி குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது வணிக பெருக்கத்துக்காக சைனாவுக்கு வந்து தன்னுடைய தொழில் அதிபர்களை கூப்பிட்டு போறாரு இன்னும் சில நாடுகளுக்கும் போயிருக்காரு அங்க உள்ள அம்பாசி ஏனோதானன் இந்த ஆளே அப்போசிஷன் பார்ட்டி சேர்ந்தவர் இவருக்கு நான் ஏகப்பட்ட இது வரவே கொடுத்தேன் என கேட்டேன் இத்தனைக்கும் அவங்க வந்து ஓவர்சீஸ் பிஜேபி அசோசியன் ஆளுங்க கூட எல்லாம் நல்ல உறவுல இருந்தவங்க ஆனா வெளிப்படையாக எதுவும் செய்ய மாட்டாங்க நமக்கு பதவிக்கு ஏதாவது வந்துருமோன்னு சொல்லி ஜெய்சங்கர் கல்யாணம் எந்த விதமான இதுவும் கிடையாது அரசியல் தொடர்பும் கிடையாது பியூர்லி அவர் வந்து என்ன அரசியலமைப்பு சட்டத்தின்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநிலத்தின் முதல்வர் வந்தார்னா அவருக்கு என்னென்ன உதவிகள் வந்து இந்திய அரசாங்கத்தின் தூதுவர்கள் அளவில் நான் செய்யணுமோ அத்தனை உதவி நான் செய்யணும்னு சொல்லி அத்தனை உதவி செஞ்சார் என்ன மீட்டிங் வேணுமா எந்த தொழில் போகணுமா எந்த அரசியல் தலைவரை சந்திக்கணுமா எல்லா ஏற்பாடும் பண்ணார் இப்படி ஒரு நேர்மையான நடுநிலைமையான ஒரு அதிகாரி இருந்தது அதுதான் அடிப்படையில் அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் வந்து அவர் மினிஸ்டர் அவர் வந்து பிஜேபியில் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற பின்னால உள்ள கதை ஆனா அடிப்படையில் வந்து எதனால நினைக்கிறேன் அருண் கோயல் அதே மாதிரி காரணத்தினால் இவர் பிடிச்சிருந்திருக்கலாம் அருண் கோயல் வந்து இந்த அடிப்படையில வந்து இந்த மாதிரி வந்து நேர்மையா இருக்கிறவங்க அவங்க எல்லாருக்குமே ஒரு லக்ஷ்மண் ரேக்கான் ஒன்று உண்டு தஸ் ஃபார் நோ ஃபர்தர் அப்படின்றாங்க இந்த அளவிற்கு வந்து அரசியல் சட்டத்தின் உள்ளாக விட்டு கொடுக்க முடியும் ஆனால் அதற்கு எதிராக ஏதாவது சொன்னால் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன எனக்கு தெரியாது முடியாது இதெல்லாம் அதனால இதோட நான் நிறுத்திக்கிறேன் சார் அடுத்த செய்தியாக சார் நீங்கள் நிறைய பேசுவதற்கான இடமும் அதில் இருக்குன்னு நம்புறேன் சார் அதாவது எஸ்பிஐ வந்து அந்த தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிடுவதற்கு முன்பாக லோக்சபா எலெக்சனுடைய டேட்டா டிக்ளேர் பண்ணக்கூடாது அப்படின்னு ஃபார்மர் சிவில் சர்வன்ஸ் வந்து கடிதம் எழுதியிருக்கிறாங்க நீங்களும் உட்பட இந்த தகவல் பத்தி இந்த செய்திகள் பத்தி கேட்கலாம் நினைச்சேன் வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் தேர்தல் விவரம் தெரிஞ்சு சில பேர் வந்து என்ன சந்தேகப்படுறாங்கன்னா இந்த எஸ்பிஐ எதனால இதெல்லாம் வெளியிட மாட்டேன்னு சொல்றாங்கன்னா அதுல நிறைய கம்பெனி ஷெல் கம்பெனியா இருந்திருக்கும் ஆளுங்கட்சிக்கு நிதி ஒன்று நிறைய கம்பெனி ஷெல் கம்பெனியா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி விவரம் தெரிஞ்சு சில பேர் சந்தேகப்படுறாங்க இப்போ ஸ்டேட் பேங்க் இதை விட ஒரு முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியாது எல்லாம் மேனுவலா பண்ணோம் அதனால எங்களுக்கு வந்து இது இன்னும் ரெண்டு மாசம் ஆகும் டைம் கிடைக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டு பத்தின சிஸ்டத்தை கிரியேட் பண்ணுறதுக்குன்னே அறுபது லட்சமோ எண்பது லட்சமோ அவங்க வந்து கவர்மெண்ட்டை கேட்டாங்க கிடைச்சி அவங்க டெவலப் பண்ணியிருந்துருக்காங்க இதை ஃப்ராங்க வந்து ஃப்ராங்கு வந்து சொல்லியிருக்காரு இதை இப்போ இந்த வேண்டுகோள் வந்து நாங்கள் விடுக்கலை உண்மையில் நாங்கள் அதை ரீஇன்ஸ்டேட் பண்ணியிருக்கோம் ஏஏஸ் ஷர்மானு ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி அவர் தான் முதல்ல வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதினார் நீங்கள் இந்த விவரம் வர்ற வரைக்கும் நீங்கள் தேர்தலை வந்து நடத்தாதீங்க உங்களுக்கு வந்து கான்ஸ்டியூஷன் இந்த ப்ரொவிஷன் படி நேர்மையான தேர்தல் நடத்தணுங்கிறது உங்களுடைய மேண்டேட் இந்த விவரம் வெளியில் வரலன்னா நேர்மையான தேர்தல் நடத்த முடியாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அதனால் இது வர்ற வரைக்கும் தேர்தல் வந்து போஸ்ட்போன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டார் அதை நாங்கள் வந்து ரீஇன்ஸ்டேட் பண்ணியிருக்கோம் நான் நினைக்கிறேன் இதை சுப்ரீம் கோர்ட்லேயும் வந்து இன்னைக்கு கன்டெம் போட்டுருக்காங்கள அவங்க சொல்லணும் சுப்ரீம் கோர்ட்லேயே இந்த டிமாண்டையும் அவங்க வைக்கணும் இது வர்ற வரைக்கும் தேர்தல் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த டிமாண்டையும் வைக்கணும் இன்னும் இன்னும் என்ன என்னுடைய இது என்ன எஸ்பிஐ சுட் பி ஹால்டப் பை த சுப்ரீம் கோர்ட் நீ இதை அதாவது இங்கே நான் கேட்குறேன் மேனுவலாக பண்ணுறோங்கிறதுனால முடியலைன்னா ஒரு சின்ன காரியம் சொல்கிறேன் வீடு ரிப்பேர் பண்ணுறதுக்கு அஞ்சு பேரை என்கேஜ் பண்ணோம்னா அந்த வீடு வந்து மொத்தம் ரெண்டு மாதத்தில் ரிப்பேர் ஆகணும் அப்போ ரிப்பேர் வேலை அத்தனை முடிக்கிறது அப்போ அஞ்சு பேர் ஒரு நாள்னா என்ன அது ஃபைவ் மேன் டேஸ் அப்படின்னு ஆங்கிலம் சொல்லுவோம் அறுபது நாள் ஆகுதுன்னா முந்நூறு மேன் டேஸ் அதாவது முந்நூறு மனிதர்கள் தேவைப்படுறாங்க இப்போ அஞ்சு பேருக்கு பதிலாக நீங்கள் வந்து ஐம்பது பேரை போட்டிங்கன்னா ஆறு நாள் வேலையை முடிச்சிருவீங்க ஏன்னா அதே முந்நூறு வந்துடுதுல அப்போ இவங்க சொல்கிறது உண்மையாக இருந்தால் கூட கூட பெர்சனில் எங்கேஜ் பண்ணி இன்றைக்கி ஐடி பெர்சனில் வந்து கம்மியாக தெருவுக்கு தெரு பத்து பேர் இருக்காங்க இல்ல கூப்பிட்டு நீங்க வந்து என்கேஜ் பண்ண முடியாதா அதனால எந்த விதத்தில் பார்த்தாலும் ஸ்டேட் பேங்க் உடைய சொல் அயோக்கியத்தனமான சொல் அதுதான் உண்மை அதனால வந்து இதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்கள வந்து கண்டிச்சு உங்கள் மேல் வழக்கு தொடரப்படும் சொல்லி சொல்லி மிரட்டணும் அது வந்து லீகல் த்ரெட் கொடுக்கணும் கொடுத்து மூணு நாள் ஒழுங்கா கொண்டு அத்தனை டீடைல் சொல்லி சொல்லணும் கொண்டு வருவாங்க முடியும் ஓகே சார் இறுதியான நேயர்களுக்கான ஒரு அறிவுறுத்தலோட அதாவது வெயில் காலம் ஆரம்பிச்சிருக்கு சுகாதாரத்துறை ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க என்ன அப்படின்னா கோடை காலத்தை ஒட்டி காலையில் பதினோரு மணிலிருந்து பிற்பகல் மூன்று முப்பது மணி வரைக்கும் வெயில் அதிகமாக இருக்கும் ஸோ மக்கள் வந்து அதிகமாக வெளியில் வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்தல் கோடை வெப்பம் முன்பு காற்றிலும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது கடந்த ஆண்டெல்லாம் அனல் காற்று சென்னையில் ரொம்ப அதிகமாகவே வீசிச்சு ஸோ அதனால் நண்பர்கள் பார்க்குற நண்பர்கள் தன்னுடைய உடல் நலத்திலையும் தங்களுடைய குடும்பங்களுடைய உடல் நலத்திலையும் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கிறோம் மிக்க நன்றி சார் இந்த காலை வேலையை உங்களை சந்திச்சில் ரொம்ப மகிழ்ச்சி நாளை காலை மீண்டும் மனித மனிதா நிகழ்ச்சியில சந்திப்போம் ஜென்ரா மீடியா டாக்ஸ் நண்பர்களுக்கும் மிக்க நன்றி நன்றி சார் வணக்கம் வணக்கம்